ஏய், இந்த மாதிரிலாம் நிறைய ஸ்டோரி வந்திருக்குல்ல கீர்த்தனா. கார்ல போய்
இருக்கு இருக்கு இருக்கு. அது இந்த மாதிரி ஏதாவது வேணும்னே பண்ணும்போது தான் இதெல்லாம் நடக்கும்.
வேணும்னே பண்ணும்போது தான் அந்த மாதிரி நடக்கும்.
அதெல்லாம் நடக்கும்.
இப்போ நாங்கள் கரெக்டாக திருப்பூரில் இருக்கோம். டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 3 o'clockங்க. இங்கே இருக்கிற குரங்குங்களாம் பாருங்களேன், செவனப்லாம் குடிக்குது. எதையாச்சும் பண்ணி மேலே வந்துடலாம் தாங்க துணி பிஸ்னஸ் பண்ணலான்ட்டு இங்கே ரேட் பார்க்க வந்தோம். இரண்டாம் நாள் காலை 8 மணி கொடைக்கானலில் சவுண்டு கேட்டோம், ஆனால் அதை பார்க்க முடியல. அதுக்கப்புறம் ஒரு ஆர்ஸ் பார்த்தோம், செமையாக இருந்துச்சுங்க பார்க்கறதுக்கே.
கிளாஸா? ஃபர்ஸ்ட் கிளாஸா செகண்ட் கிளாஸா? தூம கிளாஸ்.
போன வாரம் நாங்க வந்தோம் இந்த போட் ஹவுஸுக்கு. இப்போ மறுபடியும் நாங்க வந்திருக்கோம்.
ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம சேனலில் ஆல்ரெடி பாண்டி டு ஏற்காடுன்னு ஒரு vlog போட்டிருப்போம். அதோட தொடர்ச்சி தான் இப்போ பார்க்க போகிறோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க மேலே லிங்க் கொடுக்குறேன், இந்த வீடியோ பார்த்துட்டு கூட போய் பாருங்கள், செம்ம ஃபன்னாக இருக்கும்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இப்போ வந்து நம்ம ஏற்காட்டுலேருந்து கொடைக்கானல் போகும்போது நம்ம என்னென்னலாம் பண்ணோம், என்னென்னலாம் அனுபவிச்சோம், என்னென்னலாம் நடந்தது, இதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம்.
என்ன இது?
உங்ககிட்ட அதிகமாக பேசி மொக்கப்பட விரும்பல, வீடியோக்குள்ளே போகலாம்.
பா பா, அவங்க வீட்டில் தான் வளர்க்குறாங்களா உன்ன?
இப்போ கரெக்டாக டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மணி 10 ஆகுது.
நாங்கள் எல்லாரும் கிளம்பியாச்சு.
நெக்ஸ்ட்டு சாப்பாடு தாங்க, சாப்பாடு தானே முக்கியம்.
சங்கம் முக்கியமா சாப்பாடு முக்கியமா?
ரொம்ப பசிங்க, போய் சாப்பிட்டு அப்படியே கொடைக்கானல் தாங்க. வாங்க போகிற வழியில் என்னென்னலாம் நடக்குதுன்னு பார்ப்போம்.
எல்லாம் கேக்குதுடா.
பாவம் இது நானா இதுங்களாம் இதுங்களுக்கு சாப்பாடுலாம் இருக்காது.
இங்கே இருக்கிற குரங்குங்களாம் பாருங்களேன், செவனப்லாம் குடிக்குது. பாவம், என்கிட்ட இருந்தது அது மட்டும்தான், அதனால் அதுக்கு அதை நாங்கள் கொடுத்தோம். இப்போ நாங்கள் கரெக்டாக திருப்பூரில் இருக்கோம். டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 3 o'clockங்க.
சாப்பிட்டு பார்ப்போம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு.
எப்படி இருக்க?
சாப்பிடலாம்.
சாப்பிடலாம். எவ்வளோ?
எவ்வளோ இது?
How much? How much? எவ்வளோ? 50.
திருப்பூர் அப்படி சொன்னாலே நிறைய பேருக்கு துணிகள் தான் ஞாபகம் வரும். அந்த துணிகளோட ப்ரைஸ்லாம் எப்படி இருக்குன்ட்டு பார்க்க வந்திருக்கோம்.
இந்த மாதிரி வெளியூருக்கு வந்து வெளியூரில் நடக்கிற விஷயம் மனுஷன்லாம் பார்க்கும்போது எப்படி உனக்கு ஃபீல் ஆகுது?
வெளியூர் மனுஷன்லாம் ஒரே மாதிரி தான் இருக்காங்க.
ம்.
அந்த ஊர்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு.
ஆ ஆ ஆ
நம்ம ஊர் மரம்லாம் சின்ன சின்னதா இருக்கும்.
ஆ
அந்த yercaud கொடைக்கானல்லாம் பார்க்கும்போது மரம்லாம் பெருசு பெருசா இருக்கும்.
ம்.
அதெல்லாம் பார்க்க டிஃப்ரெண்டா இருக்கு. அதே மாதிரி அந்த மலைப்பகுதியிலலாம் வந்து இயற்கையா இது அந்த எப்படி சொல்றது பழம் அது எல்லாமே அப்படியே பறிச்சு அப்படியே கொடுக்குறாங்க.
ஆ ம்.
அதெல்லாம் ஒரு சூப்பரா இருக்கு.
மனுஷெல்லாம் எல்லாம் ஒரே மாதிரி தான் உனக்கு தெரியுது.
ஆமா, அவங்களாம் ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இல்லை.
எல்லாரும் எப்படி அன்பாக இருக்கிறாங்களா?
அது எல்லா ஊர்லயும் நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்களா, அந்த மாதிரி தான் இருக்காங்க.
ஓ.
நல்லா இருக்கா மாட்டி?
நல்லா இருக்கு. என்ன ஒண்ணு கப்பு மாதிரி ரொம்ப இருக்குது, அவ்வளோதான்.
அது எல்லா இடத்துலயும்
இந்த ஊரில் கப்பே தான் அளவு.
இங்கேன்னு இல்லை, அங்கேயுமே ஏதோ
பாண்டிலாம் நல்லா பெரிய கப்பு.
ஆமாம், இந்த ஊர் ஏற்காடுலேயும்
அந்த இடத்துல
எதையாச்சும் பண்ணி மேலே வந்துடலாம் தாங்க துணி பிஸ்னஸ் பண்ணலான்ட்டு இங்கே ரேட் பார்க்க வந்தோம். ஒன்றும் டிஃப்ரெண்ட் இல்லைங்க நம்ம ஊருக்கு இங்கேயும். 70 ரூபா அந்த மாதிரி கொடுக்குறாங்க பனியன்லாம். அதுவும் நீங்கள் 200 பீஸ் 300 பீஸ் வாங்கினா தான் செட் ஆகலை. அப்புறம் நாங்கள் நைட் டின்னரை இங்கேயே முடிச்சிட்டோம். பெரிய பெரிய ஹோட்டலில் சாப்பிட்ற டேஸ்ட்டை விட இங்கே ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. இப்போ கரெக்டாக டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மணி 11:30. திருப்பூர்லேருந்து அப்படியே போயிட்டுருக்கோம். நெக்ஸ்ட்டு டீசலை போட்டு அப்படியே ஏர் ஃபில் பண்ணிட்டு கிளம்புவோங்க.
நீங்க yercaud அதே மாதிரி தான் இருக்கும், அதே மாதிரி தான்
ஏய், அதே மாதிரி தாண்டி இருக்கும். ஆனால் இப்போ ஆமாம், சீசன் இல்லை.
அக்கா நீங்கள் சீசன் இல்லை இன்னும் கொஞ்சம்.
இதை நீங்க சொல்லவே இல்லை.
அதுவும் இல்லாமல் ஒன்று ஒன்று நீங்கள் வந்து இருந்த பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி போகணும்னு நீங்கள் அதுக்கு இதுக்கே காசு இல்லாமல் அங்கங்கே புரட்டின்னு தானே வந்தீங்க.
சீசனுக்கு இருக்குதுன்னு
நீங்கள் வந்து இருந்த பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி போகணும்னு நீங்கள் அதுக்கு இதுக்கே காசு இல்லாமல் அங்கங்கே புரட்டின்னு தானே வந்தீங்க.
இல்லை கிருபா. இப்ப அங்க இருந்து இங்க வர்றதுக்கு எவ்வளவு பெட்ரோலு?
ஏது அங்கேருந்து இங்கே வர்றதுக்குமே வந்து என்ன ஒரு 4000 ரூபா
5 ரூபா வந்துருக்கும்.
அதுக்கு இங்க வந்துருக்கலாமே நம்ம.
அப் அண்ட் டவுனுக்கு எப்படி பார்த்தாலும் 6 ரூபா வந்திருக்கும்.
அதுதான்டா நான் என்ன நினைச்சேன், நம்ம இந்த இடத்தெல்லாம் பார்த்துட்டோமே, அந்த இடம் அதே மாதிரி தானே இருக்குன்னு சொல்றீங்க, அதனால தான் யோசிச்சேன்.
ஆ அக்கா, ஆனால் அதை நீங்கள் இன்னும் சுற்றியே பார்க்கல.
அதை சொல்லு.
அங்க என்ன இருக்கு?
இன்னும் நிறைய பிளேஸ் இருக்கு.
அங்கே இன்னும் நிறையா இருக்குது, நம்ம அதை பார்க்கல.
இல்லடா, சுத்தி பாக்கறதா.
உங்களுக்கு அந்த கிளைமேட் வெயில் அடிக்குதுன்றதுனால நீங்கள் வந்து பிடிக்கலன்றீங்க.
சுத்தி பாக்கறதுலடா, நம்ம பாக்குறதே வந்து அந்த ஒரு இதுக்கு தான், கூலிங்கான கிளைமேட்டு, மிஸ்ட் வர்றது, அதெல்லாம் அதுக்காக தான் முக்கியமா போனது.
அது நைட்டு வந்தது.
அதுக்காண்டி போயிடுச்சு, போறதுக்குள்ள போயிடுச்சு. கேட்டா போயிடுச்சுன்றீங்க.
கீர்த்தனா வந்து நாங்கள் ஏற்காட்டில் இருந்ததை பற்றி பேசிகிட்டு இருக்கா. அங்கே வந்து கிளைமேட் அந்தளவுக்கு இல்லை. ஆனால் ரொம்ப எதிர்பார்த்து நாங்கள் அங்கே போனோம். ஆனால் அந்தளவுக்கு அங்கே எதுவுமே இல்லை. அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கா. நாங்கள் ஹீல்ஸ் ஏற ஆரம்பிக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு யானையோட சவுண்டு கேட்டோம். ஆனால் அதை பார்க்க முடியல. அதுக்கப்புறம் ஒரு ஹார்ஸ் பார்த்தோம். செமையாக இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கே. இது வந்து பார்த்திங்கன்னா சில்வர் ஃபால்ஸுங்க. இது நீங்கள் ஹீல்ஸ் ஏறும்போதே இதை நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இதை வந்து குளிக்கலாம் முடியாது, பார்க்க மட்டும்தான் முடியும். நைட் டைமில் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சுங்க. இப்போ கரெக்டாக டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 3:33.
ஐ, எல்லா காருக்கும் கல் கரெக்டாக சீரணும் பாரு, இறங்கிட்டு போகுதுன்னு.
கல் வச்சுக்கிறாங்களா?
ஆமாம்
ஆமாம்,
சரி,
ரொம்ப நேரமாக போகிற மாதிரி இருக்குது.
இல்லையா சார், ஒரு ரெண்டு போயினே இருக்குதே.
இவன் உருட்டுறான். இவன் நேர் ரோடு தான், வளைவு ஒண்ணுமே இல்ல.
ஏய், ரோடும் அந்த மாதிரி இருக்குது.
வளைவு ஒன்றுமே இல்லையா? ஓட்டுறியம்மா இறங்கி
2 கிலோமீட்டர் பையா.
அங்கே போய் அக்கா எங்கேயோ மூட்டை பூச்சி இருக்கிற பெட்டு குத்துற போகிறோம். நல்ல பூச்சி இருக்கிற பெட்டை கொடுக்க சொல்லு.
நல்ல பூச்சி இருக்கிற பெட்டா?
அதோட அவன் விழுந்துட்டான்.
அதில் என்னடா நல்ல பூச்சி?
போடா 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 போடா.
இது ப்ரோக் சைடா? ப்ரோக் சைடுனா
உடஞ்ச பக்கம்.
ரைட்
ரைட் ரைட்
ரைட் உண்டாரு.
ரைட்.
இந்த உண்டாரு கிண்டாரு என்னன்னு வச்சுக்க, கிருபா மூஞ்சி உடச்சிடுவேன் நானு.
மூஞ்சி உடச்சு உண்டாரு.
பைத்தியம் மாதிரி லூசு மாதிரி பேசுறீங்க. ச்சே. ஏய் நந்தினி, எனக்கு வந்துருச்சு. ச்சே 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 ச்சே.
எல்லாம் இறங்குங்க, கீழே இறங்குங்க, குதிங்க, கீழே குதிங்க. யாரெல்லாம் சேன்றீங்க கீழே குதிங்க.
ஏய் போடா.
கீழே குதிங்க.
ச்சே.
எல்லாம் இறங்குங்க இறங்குங்க.
கிருபா. மிஸ்ட் தான் வருது.
எங்க வந்துகிட்டு இருக்கு?
அத பாருங்க.
ஆமா, அத வந்துகிட்டு இருக்கு.
கிளாஸ் இறக்குங்க.
கிளாஸா? ஃபர்ஸ்ட் கிளாஸா செகண்ட் கிளாஸா?
தூம கிளாஸ்.
தூம கிளாஸா? அப்படி ஒரு கிளாஸ் இருக்கா?
எங்க அம்மா கத்து கொடுத்தது
கிருபா நிறுத்து கிருபா.
இதானா?
கிருபா லைட்டா.
இதான் இதான், தோ இந்த வீடு தான்.
இது இல்ல.
தோ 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 இந்த பக்கம் இருக்கு பாரு, இவ்வளோ ரூம் இருக்கு பாரு, இதான்.
இதுதான் இந்தியன் பேங்க். இதான்.
இரண்டாம் நாள் காலை 8 மணி கொடைக்கானலில்.
நாங்கள் இப்போ கொடைக்கானலில் இருக்கோம். அப்படியே வந்து சுற்றி பார்க்க போகிறோம். எல்லாருமே கிளம்பியாச்சு. சாப்பிட்டு அப்படியே எல்லாத்தையும் சுற்றி பார்க்க வேண்டியதான். நல்ல ஹோட்டலாக கேட்டிங்களாண்ணா?
அக்கா, நம்ம லேக்கு கிட்ட சாப்பிட்டோமே, அது சாப்பிடுவோம் போய்.
நல்லா இருக்குமா? கையேந்தி பவனா? கையேந்தி பவனா?
பிரியாணி சாப்பாடு தான் அக்கா. அது ஓகே இல்ல?
அம்மா ஓகே இல்ல?
அது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்குமா?
நல்லா தான் இருந்தது.
சரி, ஓகே ஓகே ஓகே.
அம்மா
ஓகே இல்ல? அன்னைக்கு சாப்பிட்டோமே கொடைக்கானல்ல. மதியம்.
அந்த ஹோட்டல் தயவு செய்து அந்த ஹோட்டல் போகாதீங்க.
அம்மா, வேற எங்க போனாலும் காசு அதிகமா. அம்மா நல்லா
இங்க கூட ஹோட்டலுக்கு பாரு.
நம்ம வேற எங்க சாப்பிடலாம்?
இங்க கூட ஒரு ஹோட்டலுக்கு லெஃப்ட் சைடு.
சரி, இங்க சாப்பிட்டு போமா. வாங்க வாங்க. இது நல்லா
சிக்காங்கொக்கா உங்கொக்கா இல்ல, சைனீஸ் புட்டி அது இருக்கா? இல்லங்க. இல்ல. டக்கிலோ இல்லங்க. இல்ல. இல்ல. ஸ்ப்ரிங் ரோல் இல்லங்க. இல்ல. கபாப் இல்லங்க. இல்லையா? என்னையா நீ என்ன கேட்டாலும் தரேன், என்ன எது கேட்டாலும் இல்லைங்கிற.
சிக்கன் குழம்புலாம் கிடையாதா? அது இது முதல்ல சொல்ல வேண்டியதானே.
அவங்க தானே நான்வெஜ் சொன்னாங்க.
ஆமா.
சரி.
இந்த லேக்குக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறையா கடை இருக்குங்க. உங்களுக்கு தேவையான பொருள் இந்த கொடைக்கானலில் என்னென்னலாம் கிடைக்கும் எல்லாமே அந்த இடத்துல கிடைக்குங்க.
நாங்க இப்ப போட்டிங் போறோம், வாங்க.
மனவினைகள் யாருடனோ மாயவனின் விதி வகைகள்.
என்ன நினைக்கிற?
இப்போதான் போன வாரம் நாங்கள் வந்தோம் இந்த போட் ஹவுஸுக்கு. இப்போ மறுபடியும் நாங்கள் வந்திருக்கோம். ஆனால் அப்போ நல்லா மிஸ்ட்லாம் இருந்து ரொம்ப சூப்பராக இருந்தது கிளைமேட். இப்போ கொஞ்சம் குளிர் அதிகமாக இருக்கும், மிஸ்ட் இல்லை. ஆனால் மற்றபடி ஜாலியாக இருக்கு.
மிஸ்ட்டு மிஸ்ட்டுன்னு மிஸ்ட்டை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிற.
ஆமாம், அது வரும் வரும் பார்த்தா வரவோ மாட்டேங்குது.
வரும் வரும், அங்கே வரும், குணாக்கேவில் வரும்.
சரி, அங்கே போய் பார்ப்போம்.
அங்கே நெக்ஸ்ட் அங்கே தான் நம்ம போக போகிறோம்.
அங்கே தான் போவோம்.
அங்கே பாருங்க, நாங்கள் ரேஸ்லாம் வச்சுன்னு வந்தோம்.
அண்ணா அவனை ஓட்ட கொண்ட அவனை முந்திரான், அவனை ஓட்ட முடி டிரைவர் முந்திரா முந்திரா.
அவங்க எங்களுக்கு பின்னாடி வந்துக்கிட்டு இருக்காங்க.
அப்புறம் அப்படி இப்படின்ட்டு ரொம்ப டைம் ஆகிடுச்சிங்க. சுற்றி பார்த்தது, பர்ச்சேஸ் பண்ணது, அதனால் வந்து ரொம்ப லேட் ஆகிடுச்சி. இப்போ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மணி 10 o'clock ஆகுது. செம்ம பசிங்க, போயிட்டு சாப்பிட்ணும். இந்த ஹோட்டலோட நேம் பார்த்தீங்கன்னா குக்கர்ஸ் டவர். இது வந்து கொடைக்கானல் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே இருக்குது. லேடிஸ்க்கெலாம் ஒரு ரூம், ஜென்ஸ்க்கெலாம் ஒரு ரூம்னு போட்டோம். ரூம்ஸ்லாம் எல்லாமே நல்லா இருந்துச்சு. நைட்டுக்கு டின்னர் பார்த்தீங்கன்னா சுட சுட நமக்கு வந்து இருந்ததுங்க. சிக்கன் குழம்பு, சப்பாத்தி, இட்லிலாம் இருந்துச்சு. இட்லிலாம் இருந்துச்சு, எல்லாமே சூப்பர். அப்படியே நாங்கள் ஃபயர் கேம்ப்லாம் போட்டு செம்மையாக டான்ஸ்லாம் ஆடி என்ஜாய் பண்ணோங்க. சரி சுற்றி பார்க்கலாம், நைட் டைமில் சுற்றுறது ஜாலியாக இருக்கும் அப்படின்ட்டு சுற்றலான்ட்டு போயிட்டுருக்கோம்.
சிறப்பான தரமான சம்பவங்களை இனிமேதான் பார்க்க போறேன்.
நைட்டு நேரத்துல தூங்காம எங்கடா போற? பயமா இல்ல? ஊரா இது? டேய், வழி எங்க போகுது, நீ எங்க போற?
கிருபா, குணா கேவுக்கு போய் உள்ள ஊந்துற போறேன்டா. டேய்
அண்ணா பயமா இருக்குண்ணா எனக்கு.
போலாம் நானே.
கிருபா,
இப்போ நம்ம எங்க போறோம்?
குணா குகைக்கு.
குணா குகைக்கு.
ஏய் சும்மா சொன்னடா, உண்மையா அங்கேயாடா போற?
ஆமா.
அங்க என்ன இருக்கும்?
ஆனா அங்க மிஸ்ட் இருக்கும்.
அதை தாண்டது ஒரு
ஆனா குணா குகைலாம் காலை டைம்ல ஒரு மாதிரி பயங்கரமா இருக்கும்.
ஆமாண்டா கிருபா.
போறீங்க?
ஏய் அங்க வேற நிறைய பேர் சூசைட்லாம் பண்ணிருக்காங்கடா.
கிருபா என்ன
கிருபா?
கிருபா நான் வரமாட்டேன் சொல்லிட்டேன் நானு.
எங்க
உள்ளதான் இல்ல, சும்மா வெளியே தான், திறக்க மாட்டாங்க.
நான் தேனு முடுக்குதுன்னு இட்டு போனேன் அது மாதிரியா?
ஆமா, அது பேர் தான்.
வாங்க போய் பார்த்துட்டு வருவோம்.
கிருபா
ஏன் போவியே?
பண்ணாத கிருபா.
வழியில ஏதாவது பேய் நிக்க போதுடா.
கிருபா.
சரி விடுங்களா போட்டோம்.
பயப்படாதப்பா, என் கூட
பேய் பேய் ஒருத்தன் நந்தினி மட்டும் தனியா இந்த பயப்படான்னு பார்த்தா பயப்படாத வருது.
அது அழுச்சு.
பைத்தியம், பேய் இருக்கிற இடத்துலலாம் கூட்டின்னு போறேன். நீலாம் டிரைவரா நீ?
பேய் இருக்கு. பேய் இருக்குமா பவி அங்க?
ஆமா.
நீ பாத்திருக்கியா?
மதன் கௌரி வீடியோல போட்டான்.
ஐயோ, நான்
என்ன
என்னன்னு?
ஆட்சி பண்ணி சத்தானிக்கு பயந்து நன்ன
அங்க வந்து நிறைய பேர் சூசைட் பண்ணிக்கிறாங்களா நைட் டைம்ல எல்லாம் அங்க போகக்கூடாது.
அக்கா இவர் இல்ல யோகி பாபா
ஏன்
ஆ
அவரே போட்டுக்கிறாருக்கா.
மிளகா பண்ண வரைய
என்னன்னு?
இரு,
கொடைக்கானல்ல ஷூட்டிங் ஒன்று போனாங்க, சூசைட் அங்கதான் குணா கேவ் கிட்ட.
ஆனா நீ குரல் குடிச்சுனே வரணும். நல்லா
நடுவுல ஒரு யமன்
ஆ
தெரியுது அமைதியா வரும்போதே.
நிக்குது பாரு.
சொல்லு.
மைண்ட் வேற மாதிரி
இருப்பா,
பவி
ஆனா ஒரு அட்வென்ச்சரா இருக்குல்ல.
சொல்ற சொல்ற கதையை சொல்ற. ஏய் யோகி பாபு கதையை சொல்ற.
யோகி பாபு போட்டு பாருங்க
அண்ணா அண்ணா வேணாம் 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 வேணாம்.
ஆ ஆ ஆ
வரும். அவரு பார்த்துட்டு எதையோ பார்த்துட்டு வண்டி ஏறா வண்டி ஏறா டிரைவர்ன்றாரு.
ஆ
அது வருது ஆப்போசிட்ல.
ஆனா ஒரு மாதிரி த்ரில்லா இருக்குல்ல.
ஆ.
வந்ததுன்னா தெரியும் ஏதாவது.
ஏய் ஐயோ, யோகி பாபா சூர்யாடா?
யோகி பாபுவும் சரி சூரியும் சரி.
ஆ.
யோகி பாபுவும் பண்ணாரு சூரி.
அவங்க எல்லாமே வந்து கொடைக்கானல்ல தான் பார்த்தாங்களாமே.
ஆமா பேய்
என்னதா
ஏதோ ஒன்று பார்த்தாங்களாண்ணே, ஆனால்
அமானுஷம்.
என்ன கேவலம் நைட்டுண்ணா.
என்னன்னே தெரியல. குணாக்கேவாண்ட பார்த்தாங்களாம்.
ஏம்பா அங்கே வந்து எல்லாமே சூசைட் பண்ண இடமா அது அப்ப அதனால தான் அந்த இடமே வந்து குணா ஊர்னு பேர்.
அண்ணா அண்ணா வேணாண்ணா, நான் குழந்தை வச்சுக்கிறேன். வேணாம் வேணாம்
யாரோ கம்முனு
பேய்லாம் இருக்கும்.
அண்ணா, குழந்தை வச்சுக்கிறேன் அண்ணா.
இருடி.
மரியாதையா வண்டியை திருப்பிடு, உன்னை சாவடிச்சிடும் நானு.
சரி போயிட்டு திரும்புறேன்.
நீ போலியா?
போடா போடா இருப்பா போடா.
போவான்.
அண்ணா
அண்ணா நீங்க திருப்புங்க அண்ணா.
நந்தினி ஒண்ணும் இல்ல, நீ அங்க போவே இல்ல.
ஆ வேணாம், நான் தூக்கமே வராது அதோட.
ஃபர்ஸ்ட் அந்த ரூட்டு கீழே இறங்குது.
அண்ணா வேற தூக்கமே வராது நைட்டு எல்லாம் எனக்கு.
அண்ணா அண்ணா இதாண்ணா இதாண்ணா பாருங்க.
என்னது
இங்க பாருங்க,
இது?
பள்ளி பகுதி.
ஏன் அதை வேற காட்டுற?
குணா கேவ
நிறுத்து நிறுத்து நிறுத்து. அது எல்லாமே
பாருங்க பாருங்க.
அக்கா ஏன்க்கா அதை வேற காட்டுறீங்க?
ஃபேக்.
என்னக்கா அப்ப டென்ஷன் ஆயிடுவேன் நான் அதோட.
ஒரு அட்வென்ச்சரான ஒரு vlog எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்கோம் நம்ம இப்போ.
கையெழுத்து போட்டு
ஒண்ணுமே இருக்காது. முதல்ல பேயின்னு ஒண்ணு எதுவுமே கிடையாது.
இதுங்களை பார்த்தாலே பேய் ஓடிடும்.
அதுக்கு மேல
இதுங்க பயந்து ஓடுங்க பேய்.
நம்ம தான் இருக்கோம்லம்மா, ஏன் பயப்படுற?
முதல்ல அதெல்லாம் எதுவுமே இல்லை இருப்பா.
பயப்படாதடா, அதெல்லாம் பயப்படாத, தைரியமா இரு. எல்லாத்துலயும் தைரியமா பேசுறேன், எதுக்கு பயப்படுறீங்க? அப்புறம் பொம்பளைங்க கேக்குறீங்களா, ஆம்பளைங்க தான் வந்து எல்லாத்துலயும் இருப்பீங்களா?
ஆ
பொம்பளைங்க நாங்களும் இருப்பேன். இந்த விஷயத்துலயும் இருங்க,
இருங்க. அதுக்கு மட்டும் ஏன் பயம் வருது?
தைரியமா இருங்க. அது ஏன் பயப்படுறீங்க?
இரும்பு சம்பந்தப்பட்ட பொருள் கிட்டே வராது பேய்.
ஐயோ பேயின்னு ஒண்ணு இல்லவே இல்லம்மா.
அது இல்லதான் முதல்ல வராது இரும்பு இரும்புல.
நீ அதுக்கு மேல பேயெல்லாம் எதுவுமே இல்லம்மா.
ஜாலியா என்ஜாய் பண்ணுங்கம்மா. அப்புறம் எதுக்கு வர்றது சும்மா ரூம்ல படுத்துங்கிறதுக்கா? பாருங்க,
வீட்டில் தான் தூங்குவோம்.
வியூ பாயிண்ட் பார்க்கலாம். எங்கெல்லாம் இந்த மிஸ்ட் இருக்குமாங்க பார்க்கலாம்.
நீங்க கேக்குறதே நியாயம்தான். நீங்க போய்க்கிறீங்க பழகிக்கிறீங்கன்னு. நான் இப்ப பாருடா, பார்த்து கொஞ்சம் இது பண்ணு.
நான் மட்டும் இருப்பா, நான் மட்டும் எங்க ராத்திரில வந்து குணாகேவை பார்த்தா எங்க பாக்குறா?
ஆ
கீர்த்தனா, ஆனால் கீர்த்தனா கிட்ட இது ஒன்று தான்டா. அதை நம்பவே நம்பாது. காட்டுன்னு காட்டு பார்ப்போம்.
ஓங்கி அடர்ந்த காடு.
இருடி நான் உழுந்துருவேன்டி.
நீ வாய மூடு.
தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் நீ பேசின்னு வந்தனா யாரும் அப்படியே எல்லாம் தைரியமா உட்காந்து வருவாங்க.
யாரும் இது பண்ணாரா கிருபா?
கிருபா, இப்போ வண்டி ஆஃப் ஆயிடுச்சு, என்னடா ஆகும்?
ஆஃப் ஆகணும், அப்பதான் தெரியும் உங்களுக்குலாம்.
ஆஃப் ஆச்சுன்னா அந்த
என்ன பவி என்ன பண்ற, வெளியிலேயே நின்று காவலுக்கு நாங்க கார் உள்ள இருக்கிறோன்றோம்.
கண்டிப்பா.
ஏய், இந்த மாதிரிலாம் நிறைய ஸ்டோரி வந்திருக்குல்ல கீர்த்தனா. காரில் போய் காரில்
இருக்கு இருக்கு இருக்கு. அது இந்த மாதிரி ஏதாவது வேணும்னே பண்ணும்போது தான் இதெல்லாம் நடக்கும்.
பவி என்னை இப்படியே விட்டாலும் நான் அக்கா மாதிரி தான் நடந்து போவோம் போல.
வேணும்னே பண்ணும்போது தான் அந்த மாதிரி நடக்கும்.
அதெல்லாம் நடக்கும்.
நீ ஒரு சைக்கோ, நீ ஒரு பேய், நீ
ஆ நம்ம
நான் மட்டும் நடந்து போவேன் இதுல விட்டா.
நடந்து போ, விட்டுக்கேன்னு ஓட்.
ஆனா அன்பு இருந்தாலுமே வேணான்னுவான். அது எதுக்கு அங்கெல்லாம் போய் நான்லாம் வேணான்னுவான், தேவையில்லாத வேலைன்னுவான்.
ஆமா, அது வந்து ஏன்னா பயத்துல இல்ல, நம்ம குழந்தை குட்டி வச்சுக்கிறோம், இதுக்குதான் சொல்றது.
தேவையில்லாத.
ஏதோ ஒண்ணு வருது, எதுன்னு தெரியல.
ஆறு அது ஆறு
பா, ஒரு வண்டி வருதுடா.
ஏய், ஏதோ ஒரு வண்டி வருதுடா.
எட்டா கோபாலு.
ஏன்னா நம்ம மட்டும் தான் உலகத்துல வாழற மாதிரி இருக்குது. சரி, இங்க ஏன் புலி சிங்கம்லாம் இருக்காதுன்றீங்க?
அது ரொம்ப சின்ன
அதெல்லாம் வந்து இங்க இல்லை.
இந்த இது அவ்வளவு பெரிய காடு இல்ல இதாக்கா,
இடம் கீர்த்தனா இது.
காடெல்லாம் கிடையாது.
அதெல்லாம் அமேசான் காடெல்லாம் இருக்குல்ல, அது காடெல்லாம் அவ்வளோ பெரிய வித்து
ஆ
நான் முதுமலைன்னு சொல்றேன்லக்கா,
இருக்கணும்.
ம்.
அது உள்ள இருக்கு.
அதாவது இங்கெல்லாம் வந்து ரோடு ரோடா இருக்குதுல்ல.
மாமா போனாரு பாத்தீங்களா கூருக்கு,
ஆ ஆ.
ஆஹா, இதுவுமே காடு மலை தான். இது வந்து அது வாழற அளவுக்கு பெருசு கிடையாது.
ஓஹோ.
கர்நாடகால இருக்கு.
அந்த லைட் எரியறதுக்கு ஓனர் என்னடா சொன்னார்?
ரைட்டு.
இண்டிகேஷன் லைட் எரியறதுக்கு, இன்ஜின் லைட்டு.
அது வந்து இதுக்கு முன்னெல்லாம் இந்த மாதிரி எரிஞ்சில்லடா அப்படின்ட்டு பாப்போம் இரு.
பாரு பாரு.
டீசல்லாம் இருக்கு இல்லடா.
ம் ம்.
பவிக்கு மின்னிக்கிட்டே.
ஏ இல்லைடா, எதா ஆகி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன்,
நான் இதற்கு தானே
அதுதான் பயமாகுது.
நம்ம தானே மேனேஜ் பண்ணணும்.
பேய் இல்ல, நைட்ல மாட்டிக்கிட்டோம்னா.
பேய் இல்லை, பூச்சி,
பூம்பாறை 13 கிலோமீட்டரு.
ஆ
பைசன் இருக்குது,
ஆ அதுதான்.
கண்ணாடி உடச்சி ஏறும்.
நிறைய விஷயம் இருக்குது. எம்மா நேரத்துக்கு இங்கேயே நம்மளால இருக்க முடியும்?
அதுவும் ஒரு
கிருபா
ஆ சரி
இது கூட வராது வேற இங்க.
பச்சை பிள்ளைங்களாம் வேற இருக்குது.
திரும்பிடுவா. சரி திரும்பிடுவோம்னா.
ஆ
ஆ.
வந்துட்டோமாங்க.
இல்லை இல்லைடா, ரொம்ப தூரம் வந்தாச்சு.
அண்ணா இன்னும் தூரம் இருக்குண்ணா, இப்பதானே மேயர் பாயிண்டே வந்துக்கிறோம்.
சரி அப்ப கிளம்பிடு கிருபா.
இருப்பா திரும்புப்பா,
ஐ ரொம்ப தூரம்டா கிருபா, வேணாம் வா. இது
போயிடுப்பா.
எத்தனை கிலோமீட்டர் இன்னும்?
தேவையில்லாத.
குணா கோகை வேணாம்.
இன்னும் வந்து
ஏன்னா எதுவுமே தெரிய போறதே கிடையாது. குணா கோகை என்ன தெரியும்?
சூப்பர் இதான் அடிச்சு வச்சுக்கிறேன்.
ஸ்டார்டிங்கில் நாங்கள் அந்த இடத்துக்கு போகும்போதெல்லாம் அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே நாங்கள் பார்க்கல. வீட்டுக்கு வந்து அந்த வீடியோஸ் நாங்கள் எடிட் பண்ணும்போது தான் பார்த்தோமே, இந்த மாதிரி ஒரு விஷயம் என்னடா வித்தியாசமாக ஏதோ ஒன்று இருக்கே அப்படின்ட்டு. இதை நான் கூட வந்து நோட் பண்ணல, என் பாப்பா தான் வந்து எனக்கே வந்து காமிச்சாலே. எங்களுக்கு என்ன சொல்கிறதுனே தெரில அது. ஆனால் பார்க்கறதுக்கு ஏதோ ஒரு உருவம் மாதிரி கரெக்டாக தெரியுதுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை டக்குன்னு தட்டி விடுங்க.